வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தொடர்ந்து சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடலில் அனைத்து சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம பெறுவதால் எல்லா விதமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். எந்த நோயுமே நம்மளை அட்டாக் ஆகாது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ அதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இன்னும் என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி இன்னும் தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டும் இல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குது. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை வேளையில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் தலைமுடிக்கு கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் அறவே நீக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சி நெல்லிக்காய் ஜூஸ் தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்றவையெல்லாம் மிக விரைவில் ஏற்படுவது அறவே தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் உதவிகரமாக இருக்கிறதால நம்மளுடைய தலைமுடி உள்ளிருந்து இயற்கையாகவே அழகாக வளர ஆரம்பிக்கும். அடர்த்தியான கருகருவென்று வளரக்கூடிய கூந்தலை நம்ம பெறலாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது. உடல் எடை ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் விரைவில் குறைவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உடல் எடையை பாதுகாக்கணும் அப்படின்றது ஒரு அவசியமாக இருக்கும். ஏன்னா அதுதான் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அப்போ உடல் எடை அதிகமாக இருக்குன்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகம் இருக்குது. தொடர்ந்து காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறது தடுத்து உடல் எடையை குறைக்குது. உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையும் நெல்லிக்காய் ஜூஸ் கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்களினுடைய செயல்பாட்டை வெகுவாக குறைக்கும். ஏன் ஆஸ்டியோகிளான்ட் செல்களுடைய அந்த செயல்பாட்டை நம்ம வெகுவாக குறைக்கணும்னு கேட்டோம் அப்படின்னா இந்த செல்கள் தான் நமக்கு எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாகவே இருக்குது. அதனால் இது ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நோயெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த செல்களினுடைய செயல்பாடை குறைத்து கொண்டு எலும்பு வந்து வலிமையாக ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த விதமான வலி, வீக்கம் இது எதுவுமே நமக்கு இருக்காது. அதனால் 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்ம எலும்புகள் பலமாக இருக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற பிரச்சனை, எலும்பு மூட்டு அழற்சியில் பிரச்சனை ஏற்படுவது என எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ராங்காக நம்மளுடைய எலும்புகள் இருக்கும். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனும் நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். கண்களுக்கு நம்ம மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் நமக்கு கண்புரை, கண் அழுத்த நோயெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால் கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களில் இருக்கக்கூடிய கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குறைக்கும். இதனால் நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிருந்து ரத்த ஓட்டம் வந்து மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அப்போ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறனும் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நமது ரத்தத்தில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய, அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செல் பரவலினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு நமக்கு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறையப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையும் நம்ம வந்து தடுத்துக் கொள்ளலாம். அதனால் நம்ம எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி, எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறனெல்லாம் பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். அதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சுவாச நோய்கள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக நமக்கு குணப்படுத்திடும். அந்த பிரச்சனை வராமலும் தடுக்கும். காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவங்கள்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைந்து சீராக சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையும் அழித்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்மளுடைய உடலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை செய்யுது. அதனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறலாம். இதய பாதிப்புகளை தடுப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பிரச்சனை. அது என்னன்னா, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள், ரத்த நாளங்கள்ல அதிக கொழுப்பு படிந்து அந்த கொழுப்பு படிவதால் ரத்த ஓட்டம் வந்து நரம்புகள்ல சுலபமாக செல்றதை வந்து தடுத்துரும். அதனால் இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடாக அந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்ற அந்த நோய் வந்து பார்க்கப்படுது. இந்த பிரச்சனையை நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது க்யூர் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இது நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த நாளங்களில் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் படிவதை தடுத்து இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் நோய் ஏற்படாமல் பாதுகாக்குது. இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் போகிறது உறுதிப்படுத்திக்கலாம். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் பிபி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் சுருங்கி விரிஞ்சி இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால இதய சம்பந்தமான பாதிப்புகளான மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு nellikai juice எடுத்துக்கலாம். நமது சருமத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை உணவாக, ஒரு எனர்ஜி ட்ரிங்காக nellikai juice இருக்குது. nellikai ஜூஸை தொடர்ந்து காலையில் 50 மில்லி அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறிடும். அதனால் நமக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியேறிட்டாலே தோல் நமக்கு பளபளப்பாயிடும். அதனால் தோலில் ஏற்படக்கூடிய அந்த வறட்சித்தன்மையெல்லாம் நீங்கிடும், சருமம் பளபளப்பு தன்மை கூட ஆரம்பிச்சிடும். மேலும் உங்களுக்கு முகப்பரு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த முகப்பரு க்யூர் பண்ணுறதுக்கும் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் nellikai juice ஹெல்ப் பண்ணும். தோல் சுருக்கங்களை குறிப்பாக nellikai juice நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை வந்து கொடுக்கும். நம்மளுடைய ஏஜை வந்து நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு எங்கே தெரிய ஆரம்பிப்போம். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம், அந்த மாதிரி தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல nellikai juice வந்து சிறப்பான பங்கு வகிக்குது. ஸோ எந்த விதமான ஸ்கின் டிசீஸும் நமக்கு வராது. அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் nellikai juice நம்ம எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் செரிமான கோளாறுகள் நீங்கி போவதற்கு nellikai juice எடுத்துக்கலாம். நமக்கு மலச்சிக்கல் செரிமான கோளாறுகள்லாம் ஏற்படுவதற்கு காரணம் அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸ், இந்த மாமிச உணவுகளை தொடர்ந்து அதிகமாக நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே கொண்டு சாப்பிட்றது, உடல் உஷ்ணம், இந்த மாதிரி காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமான கோளாறுகள் வந்து ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு nellikai juice எடுத்துக்கொள்ளும் போது குடலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சு கிருமிகளுமே அவங்களுக்கு வெளியேறிடும். வாயு தொல்லையும் நீக்கப்படும். உடல் அதிக உஷ்ணமடைவதை தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவது nellikai juice தடுக்கும். இதனால் வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்கள் சுரப்பை சரி செஞ்சு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையும் முற்றிலும் nellikai juice தடுத்துரும். அதனால் சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானம் ஆகிறதுக்கு nellikai juice ஹெல்ப் பண்ணுறதால எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு nellikai juice ஹெல்ப் பண்ணும். ஸோ nellikai juice எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.